Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம செம்ம கிராண்ட் லுக்கிங் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஆன்லைன் டிஷ்யூ பட்டு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸாக நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. செம்ம கிராண்டியராக இருக்கக்கூடிய நல்லா ஷிம்மரியாக ஒரு கிராண்டாக நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணணும்னா இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரி என்ன அந்த சாரீ கிராண்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு டிஷ்யூ பட்டுங்க. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் ஆஃப் காம்பினேஷன் இருக்குது. சில கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்கள் முன்னாடி இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே 3000 4000 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ லைட் ஷேட் இருக்குது, டார்க்கர் ஷேட் இருக்குது, எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள் ஓப்பன் பண்ணோன்னே. இது வந்து டிஷ்யூ பட்டு சாரீ பேக்ரவுண்ட் இது க்ரீனில் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு லைட் ஷேட் ஆஃப் பிங்க்கில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்தான பிங்க்கில் வந்து முந்தான வந்துடுது. ப்ளவுஸ் ப்ளைனாக நல்லா ஷிம்மரியாக சாரீ ஃபுல்லாமே அந்த ஷைனிங்னஸ் இருக்குது பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குங்க உங்களுக்கு டச் பண்ணும் போது. ஓகேண்ணா. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் டிஷ்யூ பட்டுன்னு சொல்கிறாங்க. 3000 4000 ரேஞ்சஸில் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து முந்தான ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. நல்லா ஷிம்மரி லுக் இருக்குங்க சாரீ ஃபுல்லாமே. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகேண்ணே. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது முந்தான ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி க்ரீன் பேக்ரவுண்டில் வித் ஆரஞ்சு ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு ஆரஞ்சு பார்டரோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஓகேண்ணே. அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ சாரியோட பேக்ரவுண்ட் இது டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது முந்தான ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க ஷிம்மரியாக. ஓகேண்ணா. ஸோ அடுத்த சாரீ ஒரு பனாரஸ் லுக்கில் இருக்குது பாருங்கள். இது முந்தான, இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கிற டிசைன். ஓகேண்ணா. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டிஷ்யூ பட்டு. ஸோ டிஷ்யூ சில்க் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியாக நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ். அழகான lavender with light shade of ஒரு ப்ளூ காம்பினேஷனில் இருக்குது. இது பார்டர், முந்தான, ப்ளவுஸு நல்லா ஷிம்மரியாக கொடுத்துருக்காங்க. ப்ளைன் ப்ளவுஸோட இந்த மாதிரி ஷிம்மரி கட்டும் போது ரொம்ப என்ஹான்சிங்காக இருக்கும் அழகு. ஓகேண்ணா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பார்க்கலாம். ஓகேண்ணா.
ஸோ இது முந்தான ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேண்ணே.
நீட்டா இருக்கு பாப்பா. இது வந்து ரிசப்ஷன் போட்டுங்க.
ஸோ இது முந்தான,
கோல்டுல வந்து காமனா எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம்.
இது ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேண்ணே.
ரொம்ப காஸ்ட்லியா வேண்டாம். கோல்டுல பார்த்து எடுத்துக்கோங்க.
ஸோ இது முந்தான ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேண்ணே. இது முந்தான ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ கெட்டணும் அப்படின்னா பயங்கர ராயலாக இருக்கும். ஸோ இந்த கலர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அழகான முந்தான ப்ளவுஸ் அல்டிமேட்டாக இருக்குது. ஷைனிங்காக ஷிம்மரியாக சாரீ உள்ள ஃபுல்லாமே கிரே அண்ட் ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப அழகாக ஆப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சாரீ இல்லாமல் நீட்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போனோம் அப்படின்னா கிராண்டாக இருக்கும். ரொம்ப ராயலாக ஒரு புது லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து இன்னும் நிறையா வெரைட்டிஸ் நிறையா கலெக்ஷன்ஸ் நம்ம மகான்யாஸில் இருக்குது. டெய்லி ஒவ்வொன்றா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.